ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு யானைக்கு வருஷத்துக்கு பதினெட்டு லட்சம் செலவாகுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த வீடியோவில் பாருங்கள். இவர் தாங்க யானை. இவரை பற்றி சொல்ல நிறையா விஷயம் இருக்குது. கோவத்தில், பாசத்தில், சந்தோஷத்தில் இவரை மிஞ்ச ஆளே இல்லை. Munnar இல் இருக்கிற எலிஃபென்ட் கேம்பில் தான் இவர் இருக்கார். நானும் எல்லாரும் மாதிரி ஒரு யானை சவாரி செய்யணும்னு ஒரு ஆசை. என்ன ஒரு பயம் இருந்தாலும் நம்ம பாசக்கார யானை மேலே ஒரு நம்பிக்கையாக ஏறி ட்ராவல் பண்ணேன். ஒரு சவாரிக்கு ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த காசு யானையோட பராமரிப்புக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது ஐநூறு ரூபா பெருசாக தெரியல. ஒரு யானைக்கு மட்டுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு செலவு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் ஆகும். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் செலவாகும். ஒரு நாளைக்கு சாப்பிட மட்டும் பதினெட்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும். குறைஞ்சது நூற்றறுபது கேஜி ஃபுட்டு சாப்பிடும். நீங்களும் என்ன மாதிரி நண்பர் மேலே ஏறி ட்ராவல் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ராவல் பண்ணியிருந்தா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.